தமிழ்நாடு கூடுவாஞ்சேரி மாமர சுயம்பு விநாயகர் ஆலய திருப்பணி நடைபெறுகிறது. இந்த இடம் வந்து எங்கன்னு கேட்டிங்கன்னா ரயில்வே காம்பவுண்டு ஒட்டியே இருக்குது. ஏற்கனவே இந்த ஆலயம் வந்து ரயில்வே துறைக்கு தேவைப்படுது, எந்த பணியும் செய்யக்கூடாதுன்னு உத்தரவு. ஆனால் இப்பொழுது திருப்பணி நடக்கிறதுக்காக ஆலய கட்டுமான பணி நடக்குது. இதோட ஒப்புதல் வந்து மத்திய அமைச்சர் தந்திருக்காரா இல்லை மாநில அரசுக்கிட்ட அனுமதி பெற்றிருக்காங்களான்னு தெரியல. ஏன்னா ரயில்வே துறைக்கு சொந்தமான இடம், இதில் எப்படி ஒப்புதல் கொடுத்தாங்கன்னு தெரியல. ஆலயம் கட்டுவதற்கு நம்மள வந்து விரோதி அல்ல. ஆனால் ரயில்வே துறைக்கு தேவைப்படும் பட்சத்தில் இவ்வளோ பெரிய ஆலயம் கட்டி மீண்டும் தேவைப்படும்னு இடித்தாங்கன்னா மன வேதனை அடிக்கிறது, வேறு ஒன்றும் இல்லை. இந்த ஆலயத்தில் வருமானம் மத்திய அரசுக்கு போகுமா, ரயில்வே துறைக்கு போகுமா, அல்லது மாநில அரசுக்கு போகுமா, இல்லை தனிநபர் ஒருவருக்கே போகுமா என்பதுதான் கேள்வி. இது சமூக ஆர்வலர் கேட்குறாங்க, வேறு ஒன்றும் இல்லை. அதனால் இந்த ஆலயத்தில் வருமானம் இவருக்கு போய் சேருமா, ஒருவருக்காக வருமானத்துக்கு இந்த ஆலயம் கட்டப்படுகிறதா என்பதுதான் கேள்வி. நன்றி, வணக்கம். சென்னையைச் சேர்ந்த சமூக ஆர்வலர். சிவாய நம ஓம், சிவாய சிவோம், சிவாய சிவோம், சிவ சிவ சிவோம்.